ஜார்ஜ் கோமகன் அவர்களுடைய வரலாறு இன்றைய தலைமுறையினர் யாருக்குமே தெரியாம இருக்கு.
ஜார்ஜ் கோமகன் அவர்கள் தங்கவயலுக்கு வந்திருந்தார். அவரை நேரடியாக சந்தித்தவன் நான்.
பாபா சாஹேப் சொல்லுவார்ல, one who forget history cannot create ஹிஸ்டரின்னு. யார் ஒருவர் வரலாற்றை மறந்தார்களோ அவர்களால் வரலாற்றை படைக்க முடியாது என்று பாபா சாஹேப் ambedkar அவர்கள் சொல்வார்கள்.
இது ஒரு மறுபிறப்பு.
பேராசிரியர் பணிகளுக்கு இடையில வந்து இத்தகைய பணிகளை செய்யறாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சேற்றில் நட்ட கொம்பு எந்த பக்கம் சாயுமோன்னு ஒரு வசனம் ஒரு எழுதுந்தாவோ அந்த வசனம் வந்து கலைஞரை ரொம்ப ஈர்த்ததாவோ வந்து இருக்குது. பாபா சாஹேப்போடு இருந்தவங்க கதர்குள்ளா போட்டிருப்பாங்க, ஆனா அவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப்பா இருக்கும். இதுக்கு உதாரணம் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா சர்தார் நாகப்பா.
இப்படி பல எழுத்துக்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டி இருக்கிறது. அந்த பணிகளைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பாபா சாஹிப் ambedkar கலை இலக்கிய சங்கம் ஒருங்கிணைக்கும் ஜார்ஜ் கோமகன் வரலாறு படைப்பும் என்கிற நூல் வெளியீட்டு விழா சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இதற்கு வருகை தந்துள்ள நம்முடைய சிறப்பு விருந்தினர் வரவேற்புரை நிகழ்த்திருக்கிற முனைவர் பெ. விஜயகுமார் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலை வெளியிடுகிற ஐயா துரை. ராஜேந்திரன் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலை பெற்றுக்கொள்ள ஆய்வுரை நிகழ்த்த மூத்த வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் ஆ. கௌதமன் அவர்களையும் அன்போடு வருக வருக வரவேற்கிறேன். நம்முடைய ஏற்புரை நிகழ்த்த நம்முடைய ஐயா முனைவர் க. ஜெயபாலன் ஐயா அவர்களையும் நூலாசிரியர் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த வரவேற்பு நிகழ்த்த பெ. விஜயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இன்றைக்கு ஜார்ஜ் கோமகன் படைப்பும் வரலாறும் நூல் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நூலினுடைய ஆசிரியராக விளங்கி கொண்டு இருக்கக்கூடியவர் பௌத்த அறிஞர், பன்னூல் ஆசிரியர், தொடர்ந்து தமிழ்ச் சமூகத்துக்கு பல அரிய நல்ல நூல்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் பேராசிரியர் முனைவர் க. ஜெயபாலன் அவர்கள். அவருடைய 30க்கும் மேற்பட்ட நூல்களினுடைய வரிசையில் இந்த நூலும் இன்றைக்கு வெளியிடப்பட இருக்கிறது. தமிழ் சமூகத்துக்கு ஜார்ஜ் கோமகனை மீண்டும் அறிமுகப்படுத்தும் விதமாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. நூலாசிரியர் மிக அரும்பாடுபட்டு இந்த நூலை தொகுத்து வெளி கொண்டு வந்திருக்கிறார். அவரையும் இந்த நிகழ்வின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலை வெளியிடுவதற்காக கோலார் தங்கவயலிலிருந்து ஐயா துரை ராஜேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்று ஆவணங்களை எல்லாம் தேடி தொகுத்து அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக, பல்வேறு நூல்களை தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவர் ஐயா துரை ராஜேந்திரன் அவர்கள் தங்கவயலிலிருந்து வருகை தந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலை பெறுவதற்காக மூத்த வழக்கறிஞர் ஐயா ஆ. கௌதமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அம்பேத்கரிய சிந்தனையில் ஆழ்ந்த வாசிப்பு கொண்டவர், தமிழ் நூல்களையும் தொடர்ந்து வாசித்து கொண்டு வரக்கூடியவர். நேற்று உரையாடும் போது கூட ஐயா திருக்குறளை பற்றி சொன்னார். எனக்கு திருக்குறள் கௌதமன்னே எனக்கு ஒரு பேர் இருந்தது. அந்த அளவுக்கு திருக்குறளை நான் நிறைய மனனம் செய்து நான் வந்து சொல்லுவேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, தமிழ் யாப்பு விதிகளுக்கு உட்பட்டு கவிதை படைக்கின்ற ஆற்றலையும் பெற்று இருக்கக்கூடியவர் ஐயா கௌதமன் அவர்கள். அவர்கள் இந்த வெளியீட்டு விழாவில் ஜார்ஜ் கோமகன் குறித்த இந்த நூலை பெற இருக்கிறார். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வரவேற்புரை நிகழ்த்திய குருநானக் கல்லூரி பேராசிரியர் தொடர் சாக்கிய சக்தி அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன்.
இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா நம்முடைய தங்கவயல் ஐயா துரை ராஜேந்திரன் அவர்களுக்கு நம்முடைய பேராசிரியர் ஐயா க ஜெயபாலன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். அண்ணன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆ. கௌதமன் அவர்களுக்கு ஐயா ஜெயபாலன் ஐயா அவர்கள் இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. நூல் வெளியீடு. கோலாரிலிருந்து வருகை தந்த ஐயா துரை ராஜேந்திரன் வெளியிட அண்ணன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கௌதமன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். திருப்பத்தூர் ஐயா சகாதேவன் ஐயா அவர்களையும் பெற்றுக்கொள்கிறார். ஐயா துரை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் இப்போது கருத்துரையை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
பாபா சாஹேப் அண்ணல் ambedkar அவர்கள் லக்னோ சிட்டியிலே பேசும்போது எஜுகேட்டட் டிசீவ்டு மீ என்று சொல்லி அழுதார். காரணம், அவருடைய உதவியால் படித்தவர்கள் எல்லாம் அவரை ஏமாற்றிவிட்டு இந்த சமூகத்தை இன்னும் தாழ்ந்த நிலைக்கு கொண்டு சென்று தாங்களை ஒரு பிராமணர்களைப் போல மாற்றிக்கொண்டார்கள் என்பதாக கருதி அழுதார், கண்ணீர் சிந்தினார்.
அந்த கண்ணீருக்கு விலை உண்டு, நாங்கள் அந்த கண்ணீரை துடைக்கிறோம். பாபா சாஹேப் ambedkar அவர்களே, நீங்கள் கண்ணீர் விட வேண்டாம், உங்களால் பயனடைந்த நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம், இந்த சமூகத்தை ஏமாற்ற மாட்டோம் என்று கூறி எழுந்தவர்கள்தான் முனைவர் ஜெயபாலன் போன்றவர்கள், ஐயா விஜயகுமார் போன்றவர்கள், இன்னும் சாக்கியசக்தி போன்றவர்கள் எல்லாம். படித்தவங்கெல்லாம் ஏமாத்திட்டீங்க, நீங்கள் சொல்லாதீங்க, நாங்கள் ஏமாற்ற மாட்டோம் என்று பாபா சாஹேபினுடைய அந்த அழுகையை துடைத்து பாபா சாஹேபுடைய அந்த வார்த்தைக்கு ஆறுதல் கூறி அதை பொய்யாக்கிய ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் தான் ஐயா கௌதமம் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள். அண்ணலுக்கு மறுபிரிவை தந்து கொண்டிருக்கும் இந்த மா மனிதர்களை இந்த நேரத்திலே நான் வணங்க ஆசைப்படுகிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே பெரியவர் ஜார்ஜ் கோமகன் அவர்களுடைய தேர்தலும் தாழ்த்தப்பட்டோரும் என்ற ஒரு நூலை உட்பட்டு ஒரு புத்தகம் இங்கு நான் வெளியிட ஐயா கௌதமன் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதனுடைய சரித்திரத்தை நான் சற்றே சொல்லி ஆக வேண்டும். என்னிடம் ஐயா ஜெயபாலன் அவர்கள் ஜார்ஜ் கோமகன் அவரை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய தம்பி என்னோடு இருக்கிறார், ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்கிறார், தங்களால் ஏதாவது செய்தி இருந்தால் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்போது நான் ஒரு விஷயத்தை சொன்னேன். கர்நாடக மாநிலத்திலே இருந்து அகில இந்திய அளவிலே தலைவரான தங்கவயல் சிங்கம் என்று போற்றப்பட்ட பெருந்தகையாளர், இந்திய குடியரசுக் கட்சியின் மாபெரும் தலைவர் திரு CM Arumugam அவர்களுடைய 50வது பிறந்தநாள் விழாவிலே அந்த மாபெரும் பெருந்தகையாளர் ஜார்ஜ் கோமகன் அவர்கள் தங்கவயலுக்கு வந்திருந்தார். அவரை நேரடியாக சந்தித்தவன் நான். சிறுவனாக இருந்தாலும் கூட அவருடைய பேச்சை கேட்டவன். அவரோடு அன்னை சத்தியவாணி முத்து அவர்கள் வந்திருந்தார்கள். இந்த இருவருடைய பேச்சை நான் கேட்டவன். அந்த போதாவிலே நம்முடைய ஜார்ஜ் கோமகனை பற்றி அறிவேன். அதோடு கூட இந்திய பௌத்த சங்கத்தின் பெரும் தலைவராக விளங்கிய ஐயா உலகநாதன் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக சொன்னேன். அதற்கு அடுத்ததாக என்னுடைய தந்தையார் சேர்த்து வைத்த சில பல புத்தகங்களோடு ஒரு புத்தகத்தை நான் காண வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஜார்ஜ் கோமகன் அவர்கள் எழுதிய தேர்தலும் தாழ்த்தப்பட்டோரும் என்ற ஒரு அரிய புத்தகம். இந்த நாளிலே இன்றைய தேதி, இந்த தேதியிலே அன்று 1950 எழுதிய அந்த புத்தகத்தின் உயிர் அப்படியே இருக்கிறது.
அந்த ப்ராப்ளம், அந்த பிரச்சனைகளெல்லாம் அட்ரஸ் செய்ய முடியாத ஒரு நிகழ்வாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. 50இலே அவர் எழுதினார். இன்று கூட அது தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறது. அதை நீங்கள் அந்த புத்தகத்தை வாசித்தால் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் குறித்து நான் அதிக அளவிலே பேச இயலவில்லை, முடியவில்லை. நேரம் இன்னும் சிலர் வந்து பேச இருப்பதால் அதோடு நான் அதை நிறுத்திக் கொள்கிறேன். ஆனாலும் கூட அந்த பெருந்தலைவர் ஜார்ஜ் கோமகன் அவர்கள் எதற்காக பாடுபட்டார் என்பதை ஒரு புத்தகமாக வெளிக்கொணர வேண்டும் என்று அதை ஐயா முனைவர் Jayabalan அவர்கள் கேட்டுக்கொண்டு இணங்க நான் கொடுத்தேன். அந்த பைண்ட் புத்தகம் இன்று உங்கள் கையிலே தவழ்கிறது. அதனுடைய ஒரிஜினல் வடிவம் என்ன ஆனது என்று நான் இங்கு சொல்ல வேண்டும். இது ஒரு மறுபிறப்பு, மீண்டும் மறுபிறப்பு. என்னிடம் அவர் இந்த புத்தகத்தை தயார் செய்துவிட்டு என்னிடம் ஒரிஜினலை வாபஸ் கொடுத்தார். அதை நான் என்னுடைய அந்த புத்தக அலமாரியிலே வைத்திருந்தேன். ஆனால் இந்த COVID-19 என்ற ஒரு மிகப்பெரிய கேடு கெட்ட ஒரு விஷயம் நம்மிடையே புகுந்து நூற்றுக்கணக்கான புத்தகங்களை அது செல்ல அரித்து விட்டது. அந்த புத்தகத்திலே இந்த அரிய புத்தகம் செல்லரித்து பாதியாக போய்விட்டது. அதற்கு உயிர் கொடுத்தவர்கள் இப்போது நம்மிடையே இருக்கிறார் என்று சொன்னால் மறுபிறவியை பற்றி நாம் எத்தனையோ பேசுகிறோம். இதுதான் மறுபிறவி என்று நான் சொல்லுகிறேன். இல்லை என்றால் அது அப்படியே ஒழிந்து விட்டிருக்கும். ஆக அதற்கு மறு பிறவி கொடுத்த இந்த முற்போக்கு அண்ணல் Ambedkar முற்போக்கு இலக்கிய சங்கத்துக்கு என்னுடைய தாழ்ந்த வணக்கத்தை நன்றியை உரித்தாக்கி கொண்டு மேலும் மேலும் நாம் சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்று சொன்னால் நிறைய இருக்கிறது. அவர் யாத்த தங்கவயலிலே, கோலார் தங்கவயலிலே வந்து சித்தார்த்த அச்சகத்தின் நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு மலரை வெளியிட்டார். அந்த மலரை வெளியிட பலவேறு அறிஞர்கள், பேரறிஞர்கள் பார்த்திபன் போன்றவர்கள் இங்கு வராவிட்டாலும் கூட ஓவியர் தீர்த்தமலை போன்றவர்கள், யாக்கன் போன்றவர்கள், ஐயா கௌதமன் எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அரிய ஒரு பொக்கிஷத்தை வெளிக்கொணர்ந்தார்கள். அதே போல தென்னிந்தியாவில் பாபா சாஹேப் Ambedkar என்ற ஒரு புத்தகத்தை நாங்கள் கூட அதற்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்தோம். சமீபத்திலே கோலார் தங்கவயல் மாரிக்குப்பம் இந்திய பௌத்த சங்கம் வல்லறிஞர் அயோத்திதாச பண்டிதர் அவர்களால் துவக்கப்பட்ட அந்த சங்கம் 118வது வயது கண்ட அந்த பௌத்த சங்கத்திலே சென்ற மாதம் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி அந்த புத்தகத்தை வெளியிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இலக்கிய செம்மல்கள், பேரறிஞர்கள் மத்தியிலே நான் ஒரு சிறிய அளவிலே நான் இருந்து அவர்களை பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு கூட இந்த புத்தக கண்காட்சியிலே நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று என்னை சில பல சிரமங்களுக்கு மத்தியிலே நான் இங்கு வந்திருக்கிறேன். ஆனாலும் கூட இவர்கள் பாபா சாஹிபினுடைய சீடர்கள், உண்மையான சீடர்கள், பாபா சாஹிப்புக்கு கண்ணீரை துடைத்தவர்கள். அதிலே நான் கூட இந்த சிறியவன் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று இங்கு வந்தேன். ஆக என்னை அழைத்ததற்கு மீண்டும் உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியிலே என்னை கௌரவித்த உங்கள் அனைவருக்கும் கூட என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.
இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில நிர்வாகிகள் சார்பாக தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய பொதுச்செயலாளர் அவர்கள் மற்றும் பொருளாளர் குமார் ஆகியோர் சார்பாகவும் ஒரு சிறிய சால்வை அணிவித்து கௌரவிப்பார் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் கௌதமன் அவர்கள் சிறு கருத்தை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஜெய்பீம், ஜெய்பீம்.
ஜெய்பீம்.
உங்கள் அத்தனை பேருக்கும் ஜெய்பீம். நமோ புத்தாயா. நேற்று மாலை திடீரென்று சகோதரர் ஜெயபாலன் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். நான் செஞ்சி சார்பு நீதிமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு வழக்கு, அதிலே வாதாடி கொண்டிருந்த நேரத்திலே அவருடைய தொலைபேசி. உடனே நான் வெளியிலே வந்து அவரிடம் பேசினேன். என்ன பிரதர், என்ன விஷயம்னா, நாளைக்கு ஒரு நூல் வெளியீடு, நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னாரு. சரிங்க, கண்டிப்பாக வந்துடுறேன்னு. இரவு அங்கே தங்கியிருக்கணும், நான் இன்னைக்கு தான் வந்திருக்கணும். அவர் அழைப்பின் பேரில் நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி துரை ராஜேந்திரன் அவர்கள், அதனால் வந்து வேறு வழியே இல்லை. ஏன்னா பாபா சாஹேப் Ambedkar கலை இலக்கிய சங்கத்தின் சார்பாக பல நூல்கள் தொடர்ந்து அவர் இது 31வது நூல்ன்றாங்க. அவர் இளம் வயதிலேயே தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பாபா சாஹேப் சொல்லுவாருங்களே, one who forget history cannot create ஹிஸ்டரின்வார். யார் ஒருவர் வரலாற்றை மறந்தார்களோ அவர்களால் வரலாற்றை படைக்க முடியாது என்று பாபா சாஹேப் Ambedkar அவர் சொல்வார்கள். அதையெல்லாம் வந்து அவர் நினைவித்துக் கொண்டு, அதனால் நம்முடைய பழைய வரலாறை வந்து தோண்டி துருவி எடுத்து பண்ணணுன்றதுக்காக Jayabalan அவர்கள் வந்து இந்த பணியை, இது 31வது நூல். அதே போல் அவரோடு இருக்கிற அன்பு சகோதரர் பேராசிரியர் விஜயகுமார், பேராசிரியர் சக்தி, அவங்கெல்லாம் இந்த பணியை தொடர்ந்து பண்ணினே இருக்கிறாங்க. சக்தி எடுத்தீங்கன்னாக்கா தமிழக பெண் ஆளுமைகள் மூலம் 5 வால்யூம் தொகுத்திருக்கிறார். எனக்கு ஆச்சரியம், எப்படி எங்கே ஒருத்தரை கூட விடலை. மிகப்பெரிய 4 தொகுதி போட்டி நகர் Jayabalan வந்து தொடர்ந்து அயோத்தாசருடைய தமிழ் பத்திரிகையிலிருந்து இருக்கிற அத்தனை கட்டுரைகளை அவர் எழுதின திருக்குறள் தெளிவுரையா புத்தகம் எங்கே இருக்குது. அதே மாதிரி ஏபி பெரியசாமி அண்மையில் படிக்கின்ற நேரத்தில் வந்து எப்படி இவங்க இந்த பேராசிரியர் பணிகளுக்கு இடையில வந்து இத்தகைய பணிகளை செய்கிறாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் வந்து இதை மாதிரி சகோதரர்களை நம்ம ஊக்குவிக்காத வேற யாரை ஊக்குவிக்க முடியும்னு சொல்லி இவங்களை ஊக்குவிச்சா தான் சமூகம் வந்து ஒரு முன்னேறும் என்ற அடிப்படையில தான் நாங்கெல்லாம் வந்துருக்கிறோம். ஐயா துரைராஜேந்திரனை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இடத்துல அவரை பற்றி ஒரு நிகழ்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய இணையர் அம்மா சவிதாவோடு வந்து அவங்க கேஜிஎஃப் வந்தப்போ அவங்க 10 நாள் வந்து கூடவே இருந்து அவங்க கூட பணியாற்றினவர் துரை. ராஜேந்திரன் அவர்கள். அது இந்த மாதிரி பல செய்திகள் உண்டு. என்னை பற்றி நானே சொல்லிக்கூடாது, அது மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் இந்த புத்தகம் என்ற வெளியீடுன்ற பிறகு, அதுவும் ஜார்ஜ் கோமகன் இந்த புத்தகத்தை அவர் சொன்ன பிறகு எனக்கு ஜார்ஜ் கோமகனை பற்றி ரயில்வேல பணியாற்றின முன்னால் ஒரு தட்சிணாமூர்த்தின்னு ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து இப்போ இல்லை, is no more, இறந்துட்டார். அவர் வந்து இவருடைய நாடக குழுவில் வந்து நடித்தவர். அவர் வீட்டில் நான் வந்து ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். அந்த புகைப்படத்தில் நான் சொல்லத்தை வந்து 35 வருஷத்துக்கு முன்னாடி விஷயம். அந்த இடத்துல வந்து ஜார்ஜ் கோமகனுடைய அந்த நாடக குழுவினர் இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், இவர் என்ன அவரை பற்றி எல்லா விஷயத்தையும் ஜார்ஜ் கோமகனை பற்றி சொன்னாங்க. அவர் எனக்கு தெரிஞ்ச நினைவில் ஒன்றா ஒரு தன்னாட்சின்னு ஒரு பத்திரிகை நடத்த தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு அது உண்மைன்றது தெரியல. அதே மாதிரி வந்து அந்த காலத்தில் எம்ஏ படித்தவர் அறிஞர் அண்ணா மாதிரியே வந்து இருப்பார் உருவங்கள்லாம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிலத்தில் வந்து மிக சிறந்த புலமை வாய்ந்தவர் எல்லாம். இவர் வந்து கடைசி காலங்களில் வந்து சிவசண்முகபுரம்னு சொல்லுவாங்க, பட்டினப்பாக்கம் பக்கத்தில், அங்கே தான் தங்கியிருந்தாங்க. என்ன இவர்கிட்டனாக்கா இவரு கூட நடிக்காதவங்க யாருமே இல்லைங்க. இவருடைய எழுத்துக்களெல்லாம் ஒரு ஆளுமை இருந்திருக்கு ஜார்ஜ் கோமகன். அப்படிப்பட்டவரை பற்றி தேடி எடுத்து இவரை பற்றி தலித் எழுமலை எழுதியிருக்கிறார். What Congress Gandhi have done to untouchables புத்தகத்தை ஆங்கில புத்தகத்தை வச்சுன்னு ஏறத்தாழ வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே பற்றி அதை வந்து இதில் ஒய்எம்சியில் பேசுகிறதா ஒரு பதிவு வந்துருக்கு. அவர் எழுதியிருக்கிறார். இதில் இந்த புத்தகத்தில் வந்து எல்லாத்தையும் தொகுத்திருக்கிறாரு நினைக்கிறேன் நான் நண்பர். ஏன்னா இதுவரையும் நான் முழுக்க படிக்கலை, படிச்சுட்ட பிறகு தான் நான் இந்த புத்தகத்தை மட்டும்தான் இப்போ பெற்றிருக்கிறேன். ஆனால் பல செய்திகள் வந்து இருக்கிறேன். மாதிரி இவங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஷெல்காஸ் ஃபெடரேஷன் தான் இருந்திருக்கிறாங்க. அவர் வி முருகேச பாகவதோடு தொடர்பு, உரிமலை ரத்தனத்தை ஐயா உரிமை பத்திரிகை நடத்தின ஐயா ரத்தனத்தோடு தொடர்பு, அப்புறம் எங்கே PN Rajbhoj 1952 வெற்றி பெற்ற எம்பி ஆனவர். பின்னாடி காலத்தில் பாபா சாஹேபோட மதம் மாறல 56, அதன் பிறகு 57 மாறி இறுதி கால வரலையும் வந்து பாபா சாஹேப் எடுத்த மதம் மாற்றத்துக்காக முயற்சி செய்து அதுக்காக உயிரை விட்ட PN Rajbhoj போன்றவர்களுடைய தொடர்பு. அவருடைய ஆங்கில பேச்சு தமிழாக்கம் இவர் தான் பண்ணியிருக்கிறார். எந்த அளவுக்கு கலைஞருக்கு பிடிச்ச இவருடைய ஒரு வார்த்தைன்னு சொல்கிறாங்க என்னன்னாக்கா, சேற்றில் நட்ட கொம்பு எந்த பக்கம் சாயுமோன்னு ஒரு வசனம் இவர் எழுதுந்தாவோ அந்த வசனம் வந்து கலைஞர் ரொம்ப ஈர்த்ததாவோ வந்து இருக்குது.
நூல்லையே கொடுத்துருக்கு.
நூலில் பதிவு பண்ணியிருக்கிறதா ரொம்ப நன்றி. அதனால் நூலை படிச்சுட்டா நான் எப்பவுமே அவருக்கு தெரியும் முழுக்க திறனை ஏன்னா இப்போதான் பெரியசாமி புலவரை பற்றி விஜயகுமார் கொடுத்துருக்கிறாரு. அது ஆரம்பிச்ச படிச்சுட்ட பிறகு எந்த புத்தகம்னா நான் பேச தயாராக இருப்பேன். அதனால் வந்து இதில் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் அப்படி இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பாபா சாஹேப்போடு இருந்தவங்க கதர்குள்ளா போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப்பா இருக்கும். இதுக்கு உதாரணம் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, சர்தார் நாகப்பா. சர்தார் நாகப்பாக்கு எத்தனை பேர் தெரியும்னு தெரியாது. அவர் வந்து சித்தூரில் வந்து அந்த காலத்தில் இருந்தவர். சித்தூருடைய எம்எல்சி, அது மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியாக இருந்து அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக போனவர். அவரும் அப்படிங்களா? சர்தார் நாகப்பா, தந்தை VI Munusamy பிள்ளை அப்படிதான். இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அதுக்கு பேச அவங்க தான். நாகப்பா அவருடைய அரசியல் நிர்ணய சபை உரிமை நம்ம உரையை கவனிச்சாக்கா அவ்வளோ கண்ணீர் வராது இருக்காதுங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் தமிழகத்தில் எத்தனை பேர் 44 உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் எப்படி வந்தது? அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் முக்கியமான காரணம், VI Munusamy பிள்ளையும் நாகப்பா. ஆனால் அவங்க காங்கிரஸ்காரன், அவங்கள ஒதுக்க முடியாது நம்ம. அதே மாதிரி வந்து கேரளாவில் வந்து தாட்சாயினி வேலாயுதம், ஆமாம், அதுவும் கொண்டு வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்துட்ட பிறகு அவ்வளோ தாட்சாயினி வேலாயுதம் அவங்களும் வந்து காங்கிரஸ்காரர் தான். ஆனால் பாபா சாஹிப்புடைய இதயத்தை பெற்றவர்கள், அவருடைய கருத்தியலை பெற்றவர்கள். அவங்க எந்த கட்சியில் இருக்கிறான்றதை நம்ம இல்லை, அவங்களெல்லாம் வந்து வெளியில் நம்ம கொண்டு வர்றது வந்து பாபா சாஹேப் ambedkar கலை இலக்கிய சங்கத்துக்கு பெருமையாக நான் நினைக்கிறேன். அதை நீ உங்களை போன்ற வந்து இளைஞர்கள் வந்து அதை செய்கிறதுனால, நானும் இளைஞர் தான் இருந்தாலும் வந்து வயசு 65 தான், வேற ஒன்றும் இல்லைங்க. அதனால் வந்து இளைஞர்களோடு சேர்றதில்ல, அதனால் வந்து அவங்களோடு சேர்ந்து வந்து பணியாற்றுறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. அதனால் Jayabalan அவர்கள் மேலும் மேலும் வந்து இது போல் சிறந்த புத்தகங்களை கொண்டு வரணும். அவரோடு இருக்கிற விஜயகுமார், சாத்திய சக்தி அவர்களும் வந்து அவருக்கு உறுதுணையாக இருந்து அவங்களும் வந்து பல புத்தகங்களை கொண்டு வந்து சமூகத்துக்கு தொண்டாற்றணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்பீம். நமோ புத்தாயா.
ஐயா வந்து ஏற்புரையும் நன்றி உரையும் நிகழ்த்த ஐயா Jayabalan ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சியில் நமது பாபா சாஹேப் ambedkar கலை இலக்கிய சங்கம் சார்பில் வெளியிடப்படுகின்ற ஜார்ஜ் கோமகன் வரலாறும் படைப்பும் என்ற நூலை தொகுத்திருக்கிறேன். உண்மையில் இந்த நூலினுடைய கதாநாயகன் ஜார்ஜ் கோமகன் அவர்கள் தமிழ்நாட்டில் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட அவர்கள் அந்த காலகட்டத்தில் 50-60களில் இணையற்ற பேச்சாளராக விளங்கியவர் என்பதும், சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு மற்றும் இடஒதுக்கீடு என்ற பல்வேறு பொருள்களில் ஆழமாக பணியாற்றியவர் என்பதும், அவருடைய ஆளுமையை கண்டு அன்றைய அரசுகள் அவரை மிகப்பெரிய அளவிலே சிறப்பு செய்திருக்கின்றன. மேனாள் தமிழக முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள், கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் இவரை சட்ட மேலவை உறுப்பினராகவும் அந்த காலத்தில் கொண்டு வந்தார் என்பதும் நாம் இங்கே எண்ணி பார்க்கத்தக்கது. அப்படிப்பட்ட ஆளுமையாளராக விளங்கிய ஜார்ஜ் கோமகன் அவர்களுடைய வரலாறு இன்றைய தலைமுறையினர் யாருக்குமே தெரியாம இருக்கு. ஆனால் நம்ம இந்த நூலை வெளியிட்டிருக்கிற கோலார் தங்கவயலிலிருந்து இந்த நூலை வெளியிட்டிருக்கிற ஐயா தங்கவயல் துரை ராஜேந்திரன் அவர்கள் எங்களுடைய இலக்கிய சங்கத்திற்கு பல்வேறு உதவிகளை செய்து வருவார். அவரை போன்றவர்கள் ஐயா கௌதமன் ஐயா போன்ற மூத்த வழக்கறிஞர், ஆய்வறிஞர் என்று அழைப்பிதழிலே நாங்கள் போட்டிருக்கிறோம். அது ஏதோ ஒரு சொல்லுக்காக அல்ல, உண்மையில் அவர் ஆய்வறிஞர். எங்கள் நண்பர்கள், நாங்கள் நானோ விஜயகுமாரோ சாக்கிய சக்தியோ இன்னும் பல பேராசிரியர்கள், எங்களுக்கு எந்த ஐயா வந்தாலும் ஐயா கிட்ட தான் கேட்போம். அந்த அளவுக்கு அவர் ஆழமாக பாபா சாஹேப் ambedkar, தந்தை சிவராஜ், ராவ் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, இன்னும் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் வரை, எழுச்சி தமிழர் வரை எல்லா தலைவர்கள் பற்றி எந்த ஐயங்கள் வந்தாலும் ஐயா கிட்ட தான் கேட்போம், அப்படி சொல்லுவார். அப்படி சிலர் மட்டும்தான் இவரை அறிந்திருக்கிறார்கள், பலர் அறியாமல் இருக்கிறார்கள். எனவே இவரை பற்றி ஒரு கொண்டு வர வேண்டும், ஒரு தொகுப்பு செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த தொகுப்பை உருவாக்கி இருக்கிறோம். இதில் சில பிழைகள் இருக்கலாம், சில கருத்து பிழைகள், சொற்பிழைகள் கூட, எழுத்து பிழைகள் கூட இருக்கலாம். ஆனால் இப்பொழுது மீண்டும் இவரை பற்றி தேடிக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அண்மையில் ஐயா அவர்கள் சத்தியவாணி முத்து அவர்களை பற்றி எழுதிய அன்னை என்ற நூலும் கிடைத்திருக்கிறது. அது இந்த தொகுப்பு நூலில் இணைக்கப்படவில்லை, இன்னும் ஒரு மாதத்தில் இணைக்கப்படும். இப்போ இந்த கருத்துக்களை எல்லாம், இந்த எழுத்துக்களை எல்லாம் 2010வது ஆண்டில் நான் முருகேச பாகவதரை மறுபதிப்பு செய்தேன். பிறகு அது அரசுடைமையாக்கப்பட்டு அவங்க குடும்பத்தினருக்கு இன்றைய தமிழக முதல்வர் டாக்டர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் 10 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. இப்படி பல படைப்பாளிகள், கவிஞர்கள், அறிஞர்கள், ஒரு 30க்கும் மேற்பட்ட அறிஞர்கள், கவிஞர்கள் இப்படி வெளியே தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாம் இப்போ தேடிக்கிட்டு இருக்கோம். ஈனா ஐயா கண்ணு புலவர், இன்னும் பெரியசாமி புலவரை இப்போ நம்ம விஜயகுமார் கொண்டு வந்திருக்கிறார். சாக்கிய சக்தி பஞ்சமி நில வரலாறு எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். அறியப்படாத பெண் ஆளுமைகளை கொண்டு வந்திருக்கிறார். இப்படி பல எழுத்துக்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டி இருக்கிறது. அந்த பணிகளைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் எங்களுடைய இந்த பணிகளை ஐயா கௌதமன் அவர்கள் குறிப்பிட்டதை போல பல்வேறு பேராசிரியர் பணிகளுக்கு இடையில் இந்த வேலைகளை எல்லாம் செய்வது ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் எந்த பிரதிபலனும் பாராமல், நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கல. ஆனால் நம்ம சமூகத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ற அடிப்படையில் நாம் பிறந்த இந்த தமிழ் சமூகத்துக்கும் இந்திய நாட்டுக்கும் இந்த மறைக்கப்பட்ட வரலாறுகளை எல்லாம் எடுத்து கொடுக்க வேண்டியது நமது கடமை. அறிவுத்துறையில் இருக்கிற நமக்கே இவர்கள் தெரியவில்லை என்றால் சாதாரண மனிதர்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற அந்த அடிப்படையில் நாங்கள் செல்லும் போதெல்லாம் ஐயா துரை ராஜேந்திரன் அவர்கள் தங்கவயலுக்கு நாங்கள் 2018-19 நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏனென்றால் சித்தார்த்த புத்தகசாலை நூற்றாண்டு விழாவை அங்கே நாங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் கொண்டாடும் பொழுது ஐயா துரை ராஜேந்திரன் அவர்கள் எங்களுக்கு ஒரு மூத்த சகோதரராக, அது எல்லாம் அந்த உதவிகள் எல்லாம் சாதாரணமான உதவிகள் அல்ல. அதனால தான் எங்களுடைய எவ்வளவோ தலைவர்களை அறிஞர்களை அழைக்கலாம், இருந்தாலும் அவர் தான் வெளியிடணும். ஏனென்றால் இந்த நூலில் அவர் தந்திருக்கிற தேர்தலும் தாழ்த்தப்பட்டோரும் என்ற நூல் ஜார்ஜ் கோமகன் அவர்கள் எழுதி ரெட்டைமலை சீனிவாசன் பேரவை புழலில் இருந்து அந்த நூலை வெளியிட்டிருக்கிறாங்க 1950களிலேயே. அந்த நூலை உடனடியாக எங்களுக்கு கொடுத்தாங்க. சிலர்லாம் வந்து ஒரு ஏதாவது பேப்பர் கொடுக்க யோசிப்பாங்க. ஆனால் ஐயா அவர்கள் கொடுத்து நீங்கள் வெளியிடுங்க, இது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும் என்று சொன்னார். அதை போலவே ஐயா கௌதமன் அவர்கள் ஏற்கனவே இருந்த நமது புலவர் வே. பிரபாகரன் அவர்களிலிருந்து பல ஆவணங்களை 20கள் 30களில் வந்த ஆவணங்களை எல்லாம் ஐயா கொடுத்திருக்கிறார். பிரபாகரன் அவர்கள் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இன்னும் பல நூல்களை ஐயா பிரபாகரன் அவர்கள் நம்ம கௌதமன் ஐயாவினுடைய மிக அற்புதமான உரைகள், கட்டுரைகள்லாம் நிறைய இருக்கு. அதையெல்லாம் தொகுத்து நம்ம இலக்கிய சங்கம் வெளியிட இருக்கு. அடுத்ததாக ஜே சிவசண்முகம் பிள்ளை, தமிழ்நாட்டினுடைய முதல் சபாநாயகராக இருந்தவர். அவரை பற்றி ஒரு நூல் கூட இல்லை. ஆனால் 1990களிலேயே முருகேச பாகவதருடைய மகன் சுந்தரேசன் என்ற இயற்பெயர் கொண்டவர், எழிலிறைவன் என்ற புனைப்பெயர் கொண்டவர், அவர் நூலாக எழுதி முடித்து அது 2 நாட்களுக்கு முன்னர் தான் எனது கைகளுக்கு வந்திருக்கு. அது 90களிலே எழுதி முடிச்சிட்டார். உரைநடையில் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறார். இப்போ அந்த நூல்களை எல்லாம் இப்போ நம்ம இலக்கிய சங்கம் வெளியிட இருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் இன்றைய இந்த வெளியீட்டு விழா நேரத்தில் நான் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வுகளை எல்லாம் மிக சிறப்பாக நமது அருமை நண்பர் மணிவாசகம் அவர்கள் Mani Talks என்ற ஒரு சேனலை தொடங்கி மிக அருமையாக திரைப்படங்கள், இலக்கியம், அரசியல், வரலாறு அனைத்தையும் வெளியிடக்கூடியவர். அவரும் இந்த நிகழ்வை எல்லாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த நிகழ்வில் ஐயா மோகன் அவர்கள் வங்கியில் பணியாற்றியவர். இன்னும் பல்வேறு நிகழ்வுகளில் ஐயா அவர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். குடியரசுக் கட்சி என்ற அந்த மரபில் வரக்கூடியவர், அவரும் வந்திருக்கிறார். திருப்பத்தூரிலிருந்து ஐயா 70 வயது கிட்ட நெருங்க போறார் ஐயா சகாதேவன் அவர்கள். பல்வேறு நூல்களை தொடர்ந்து வாசிக்கக்கூடியவர், ரொம்ப நேரம் நம்மளோட உரையாடக்கூடியவர் ஐயாவும் வந்திருக்கிறாங்க. மேலும் இந்த குடியரசுக் கட்சியினுடைய பொருளாளர் ஐயா குமார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஐயா பொன் தமிழரசன் ஐயா அவர்கள் பெருங்களத்தூர் புத்த விகாரிலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்மிடம் ஆய்வு செய்கிற மாணவர் அலெக்ஸ் அவர்கள் இலங்கையிலிருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இன்னும் ஐயாவோடு நம்ம திருப்பதி சகாதேவன் ஐயாவோடு வினோத் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே 10-15 நாட்கள் புத்தக கண்காட்சி முழுவதும் நடக்கும் பொழுது அருமை மாணவ செல்வங்கள், நமது பிள்ளைகள் எல்லாருமே இங்கே, தம்பிகள் எல்லாம் இங்கே இருந்து இதை அருமையாக இதை ஒருங்கிணைக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, சாக்கிய சக்தி அவர்களுக்கும் நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். ஒரு சில வார்த்தைகளை ஐயா மோகன் அவர்கள்.
ஐயா ஜார்ஜ் கோமன் அவர்களுடைய நேரடியாக சந்தித்தவன் நான். பட்டினப்பாக்கத்தில் சிவசண்முகம் பிள்ளை தாரையிலிருந்து எம்ஆர் ராதா வீடு எல்டாம்ஸ் ரோடில் உள்ள அந்த தேனாம்பேட்டையில் தங்கியிருக்கும் போது அவருடைய வீட்டில் நான் பல முறை சென்று பல மாணவர்களுக்கு உதவிகள், அப்போ சாகித்ய சக்தி போன்ற மாணவர்கள் பருவத்தில் உள்ளவர்களுக்கு ஸ்காலர்ஷிப்பில் அப்ளிகேஷன் கையெழுத்து வாங்கி உள்பட உதவி பணம் பெறுவதற்கு பச்சை இங்கே கையெழுத்து போட்டு அவர் சொன்ன பேரறிஞர் அண்ணா போல் தோற்றமுடையவர். ஒரு கட்படி போட்டு அழகாக உட்கார்ந்த வயிறுகர இருப்பார். அவருடைய சகோதரர் ஜோன்ஸ், ஆர் ஜோன்ஸ், அவர் வீட்டு அருகில் நான் இருக்கிறதால ஜோன்ஸ் கிட்ட நிறைய நிகழ்ச்சிகள் வந்து சொல்லுவார். அவர் வந்து பாபா சாஹிப்புடைய ட்ரூ ஃபாலோயர். என்னையும் இந்த கடைசி நேரத்தில் என்னை அழைத்து பேராசிரியர் என்னை அழைப்பு கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கோலார் தங்கவயலிருந்து வந்திருக்கும் எங்களுடைய துரை ராஜேந்திரன் செயற்குழு உறுப்பினர், தேசிய அளவில், இந்த தமிழ்நாடு இல்லை தேசிய அளவில் செயற்குழு உறுப்பினர், எங்களுடைய தேசிய தலைவர் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திரு கௌதம் சார், மகா சார், சாகித்ய சக்தி விஜயகுமார், குமார், தமிழரசு அனைவருக்கும் சார்பாக எங்களுடைய இந்த புத்தகம் வெளிப்பெற இந்த புத்தகத்தை நாங்களும் விலை கொடுத்து வாங்குகிறோம் என்பதை கேட்டுக்கொண்டு நான் வாய்ப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேராசிரியருக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக்.